சங்க காலத்தில் பெண் திருமணம் செஞ்சதுக்கப்புறம் தன்னோட இல்லத்திலேயே தொடர்ந்து வாழ்க்கை நடத்தக்கூடிய தாயமுறை அப்படின்ற வழக்கம் இருந்திருக்கு. அதாவது திருமணத்துக்கு அப்புறம் மனைவியோட இல்லத்துக்கு கணவன் போயிட்டு வாழ்றது நடைமுறையில் இருந்திருக்கு. இந்த தாய் வழி குடும்பங்களில் பார்த்தோம்னா பெண்கள் தான் குல தொடர்ச்சிக்கு உரியவங்களாக இருந்திருக்கிறாங்க. அதனால் பெண் குழந்தைகளோட பிறப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தாய் வழி முறையில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அப்புறம் செல்வங்கள் எல்லாமே பெண்களுக்கு தான் போய் சேர்ந்துருக்கு. பெண்களுக்கு முதன்மை கொடுக்குற மாதிரி புறநானூரில் சில வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சிறுவர் தாயே பேரிற் பெண்டே வானரை கூந்தல் முதியோள் சிறுவன் முளரி மருங்கின் முதியோள் சிறுவன். இந்த தொடர்கள் எல்லாத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா இவளது மகன் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இவனது மகன் அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சங்க காலத்தில் தாய் வழி சமூகம் அப்படின்ற ஒன்று இருந்திருக்கு. தாய் வழி முறையை சங்க இலக்கியங்களில் அறிய முடிஞ்சாலும் அதே சங்க காலத்திலேயே ஆண்மைய சமூக முறையும் வேரூன்றி கிடக்கிறத சங்க இலக்கியங்களில் நம்மளால் காண முடியுது.